மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்து வெளியிடுகிறார். இது ஆன்மீக கருத்து சுதந்திரம். ஒருவருக்கு தன்னுடைய ஆன்மீக கருத்தினை அல்லது ஆன்மீக எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை செய்யக்கூடிய உரிமை உண்டு அப்படின்னு அந்த தீர்ப்பை நான் சொல்கிறது தோராயமா தீர்ப்பு அப்படி தான் வருது. ஒவ்வொருவருக்குள்ளும் தன்னை குறித்த ஒரு பெருமிதம் இருக்கும், இருக்கலாம், அது தப்புன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தலை கணம் என்று கூறுகிறார்கள் அல்லவா, தலை சுமை, அது எப்போ சுமையாவோ கனமாவோ மாறுது அந்த எண்ணம், ஈகோ, தன்னை குறித்த எண்ணம் அப்படின்னா அதிகமாக புகழப்படும் பொழுது அல்லது அதிக நபர்களால் அவர் ஒரு முகஸ்துதிக்காக கூட புகழப்படுகிறார்னு வச்சுக்கோங்களேன். அப்படி புகழப்படும் பொழுது தன்னை அறியாமல் அவர் தன்னை ஒரு பெருமிதமான ஒரு பிம்பமாக, தன்னால் எதையும் சாதித்து விட இயலும், இந்த உலகத்தில் நாம் தன்னை விட ஒரு பெரிய ஒரு புத்திசாலி இல்லை, இது போன்ற எண்ணங்கள் வளர்வதை அகங்காரம் என்று கூறுகிறார்கள். அந்த அகங்காரத்தை அடியோடு வேறறுப்பதுதான் இந்த வேஷம் கட்டி யாசகம் செய்து அந்த பணத்தை கொண்டு போய் நேர்த்திக்கடனை போடுறது. ஒரு மனதளவில் ஒரு கட்டுப்பாடு அவர்களுக்குள் விதிக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் சில கட்டுப்பாடுகள் உடையும், ஆனால் தானாக உடைய வேண்டும். தன்னுள் எழுந்த சிந்தனையினால் அந்த கட்டுப்பாடுகள் உடைய வேண்டும், அந்த வழிமுறைகள் மாற வேண்டுமே ஒழிய ஒரு சட்டத்தை ஏற்றி ஒரு வழிபாட்டு முறையோ ஒரு பிரார்த்தனை வடிவத்தையோ அல்லது நேர்த்தி கடன்கள் செலுத்தும் முறைகளையோ நீங்கள் மாற்ற முயன்றால் அது ஒரு முரட்டுத்தனமான அணுகுமுறையாக தான் பார்க்கப்படும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. சமீபத்தில் மதுரையினுடைய உயர்நீதிமன்ற கிளையில், சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வெளியாகிறது. சுவாமிநாதன் என்ற நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அதாவது எச்சில் இலையில் ஒரு கோயிலில், தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கோயிலில் எச்சில் இலையில் சாப்பிட்டு முடித்த எச்சில் இலையில் பக்தர்கள் உருண்டு தங்களுடைய நேர்த்திக்கடன் அல்லது பிரார்த்தனையை செலுத்துகிறார்கள். இதை தடை செய்ய வேண்டும். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் நடந்த ஒரு நிகழ்வை சுட்டிக்காட்டி சுப்ரீம் கோர்ட் தடை விதித்திருக்கிறது. அந்த இதுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்கிறார். யார்? கொளத்தூர் மணிங்கிற ஒரு பிரமுகர். அவர் ஊரறிந்தவர், எல்லாருக்கும் தெரியும். வீரப்பன் விஷயத்தில் அவர் நிறைய வீரப்பனோடு இணைத்து பேசப்பட்டவர். இப்போ என்ன சம்பவம்னா, சுவாமிநாதன் அவர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்து வெளியிடுகிறார். இது ஆன்மீக கருத்து சுதந்திரம்.
ஒருவருக்கு தன்னுடைய ஆன்மீக கருத்தினை அல்லது ஆன்மீக எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை செய்யக்கூடிய உரிமை உண்டு அப்படின்னு அந்த தீர்ப்பை நான் சொல்கிறது தோராயமா தீர்ப்பு அப்படி தான் வருது. தப்பு இல்லை, அதை வந்து தடையெல்லாம் விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு தடை விதித்ததை இவர் இல்லை, அந்த தடை தேவையில்லை, நடக்கிறதெல்லாம் அந்த எச்சில் இலையில் உருளலாம் அப்படின்னு சொல்கிறார். இங்கே தான் நம்மளுடைய கேள்விகள் என்ன வருது அப்படின்னா, எச்சில் இலையில் ஒரு தனி மனிதன் இன்னொருவர் சாப்பிட்ட இலையில் உருண்டு தனது பக்தியை வெளிப்படுத்துவது தான் ஆன்மீகமா? இது ஒரு அறிவியல் கோட்பாட்டுக்கு உட்பட்டது இல்லையா? இந்த அறிவியல் கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டதாக இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா? இங்கே என்னுடைய எளிமையான சந்தேகங்களை நான் சொல்கிறேன். மொட்டை அடிப்பது, நான் கூட நேர்த்திக்கடனுக்காக வருடந்தோறும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் முடி காணிக்கை அப்படின்னு தலையில் மொட்டை அடிச்சுக்கிறேன். இது ஒரு வகையான வழிபாடு. அதுக்கப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு, சுவாமி ஐயப்பன் சபரிமலை ஐயப்பனுக்கு போகிறப்போ விரதம் இருப்பாங்க. தாடியெல்லாம் அதாவது ஷேவ் பண்ண மாட்டாங்க, முடி வெட்ட மாட்டாங்க, அது குறிப்பிட்ட கலர் உடைய தான் அணிவாங்க. இது வந்து ஒரு வகையான நேர்த்தி கடன். அப்போ அவங்களுடைய இயற்கையான கோலமே மாறும். மொட்டை அடிக்கும் போதும் சரி, ஒருத்தர் தன்னுடைய அடையாளங்களை, அதாவது அவர் என்ன அடையாளமாக தனக்குள் பதிவு செய்திருக்கிறார், சமூகத்தில் என்ன அடையாளமாக இருக்கிறார், பிஸ்னஸ்மேனா, வேலை பார்க்குறவரா, நடிகரா, நீதிபதியா, அவர் என்ன பணியில் இருக்கார், என்ன எவ்வாறு புகழ் பெற்றிருக்கிறார் என்பதெல்லாம் தாண்டி ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை, மாதிரி வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு சிறிய விரத காலங்கள் அதுக்கான ஒரு இதை கொடுக்குது. பொது இடங்களில் அவர் அதற்கு முன்னால் நல்ல சூட் கோட் போட்டுட்டு அழகாக ட்ரிம் பண்ணி ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க ஒரு நபர். அதே அவர் வந்து சபரிமலைக்கு விரதம் இருக்கும் பொழுது அவர் ஷேவ் பண்ணாமல், ஹேர் கட் பண்ணாமல், ஒரு அந்த மாலையெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட கலர் துண்டுகள் தான், ட்ரெஸ் தான் போடணும், காவி வேஷ்டி கட்டணும், கருப்பு துணி இந்த மாதிரி தான் போடணுன்றதெல்லாம் இருக்குது. இப்போ இது வந்து எதை குறிக்குது? இப்போ அந்த எச்சில் உருண்டு போவது என்பது அது வந்து நார்மலாக பார்க்கும்போது ஒரு இதான விஷயமா இருக்கும். இது என்ன ஒருத்தர் சாப்பிட்ட இலையில உருண்டு போகிறது என்ன அப்படின்னு இருக்கும். நீங்கள் இது நல்லா பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் பக்கத்தில் குலசேகரப்பட்டினம்னு ஒரு கிராமம். கிராமம் என்றாலும் கூட மைசூருக்கு அடுத்து தசரா விழாவில் மிக அதிகமான கூட்டங்கள் செய்கிற இடம். தசராவுக்கு பெயர் பெற்ற இடம் குலசை முத்தாரம்மன் கோயில், அந்த குலசேகரப்பட்டினம். அப்போ வந்து ரொம்ப உத்வேகமாக ஒரு இது நடக்கிற நேரம், அந்த தசரா நடக்கும். மைசூர்லாம் அந்த மாதிரி நடக்கும், அதுக்கப்புறம் நடக்கும். நீங்கள் அந்த தசராவில் பார்த்தீங்கன்னா வேஷம் போடுவாங்க. ஒவ்வொரு வேடம், அதாவது விலங்குகள் போன்று மனிதர்களேயே கொஞ்சம் பயங்கரமான உருவங்களோடு, ஒரு காளியம்மன், 10 தலை, ஒரு நாக்கு நீண்ட காளி, கொஞ்சம் ஒரு ஒரு அகோர முகம் கொண்ட ஒரு தெய்வங்கள், இப்படியெல்லாம் முகங்களோட அனிமல், குரங்கு, புலி வேஷம், ஒரு ஆண் பெண்ணாக வேஷம் போடுவது, இது மாதிரி நிறைய வேஷங்கள் போடுவாங்க. வேஷங்கள் போட்டு அவங்க அதை வந்து ஒரு குரூப்பாக போய் நடனமாடி, அந்த நடனத்தில் அந்த நடனமாடும்போது அவர்களுக்கு கிடைக்கும் காணிக்கை, அதாவது எந்த இடத்தில் நடனமாடுகிறார்களோ, யார் வீட்டின் முன்பு அந்த நடனம் ஆடப்படுகிறதோ அந்த நடனமாடுகிறவர்களுக்கு அவர்கள் ஒரு சின்ன தட்சணை கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு போய் தான் காணிக்கையாக முத்தாரம் கோயிலில் போடணும். இதை தசரா குழுவில் குலசேகரப்பட்டினம் தசராவை அறிந்தவர்கள் மிக நன்றாக அறிந்த ஒரு விஷயம்தான் இது. இப்போ நல்லா பாருங்கள், இது எதை காட்டுது? யாசகம் செய்து ஒரு குழுவாக போய் நடனமாடுறதுதான் அவசியம் இல்லை. ஒருவர் குறவன் குரத்தி ஏதோ ஒரு மாறுபட்ட வேஷம் போட்டு தன் கையில் ஒரு தட்டை ஏதோ ஏந்தி ஓர் வீடாக சென்று யாசகம் எடுத்து அந்த யாசக பணத்தை தான் உண்டியலில் போடுவார்கள். அவர்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் கூட அங்கு வேஷம் கட்டி ஆடுவார்கள். காரணம், அகந்தையை உடைப்பது. ஒவ்வொருவருக்குள்ளும் தன்னை குறித்த ஒரு பெருமிதம் இருக்கும், இருக்கலாம், அது தப்புன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தலை கணம் என்று கூறுகிறார்கள் அல்லவா, தலை சுமை, அது எப்போ சுமையாவோ கனமாவோ மாறுது அந்த எண்ணம், ஈகோ, தன்னை குறித்த எண்ணம் அப்படின்னா அதிகமாக புகழப்படும் பொழுது அல்லது அதிக நபர்களால் அவர் ஒரு முகஸ்துதிக்காக கூட புகழப்படுகிறார்னு வச்சுக்கோங்களேன். அப்படி புகழப்படும் பொழுது தன்னை அறியாமல் அவர் தன்னை ஒரு பெருமிதமான ஒரு பிம்பமாக, தன்னால் எதையும் சாதித்து விட இயலும், இந்த உலகத்தில் நாம் தன்னை விட ஒரு பெரிய ஒரு புத்திசாலி இல்லை, இது போன்ற எண்ணங்கள் வளர்வதை அகங்காரம் என்று கூறுகிறார்கள். அந்த அகங்காரத்தை அடியோடு வேறறுப்பதுதான் இந்த வேஷம் கட்டி யாசகம் செய்து அந்த பணத்தை கொண்டு போய் நேர்த்தி கடனை போடுறது. யாசகம் ஏன் எடுக்கிறோம் என்றால், அவர் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கலாம், அல்லது பெரிய ஊதியம் பெறக்கூடிய ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக கூட இருக்கலாம், நீதிபதியாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவருடைய பிம்பத்தை அகற்றி அந்த அவர்களுக்கு உரிய எந்த அடையாளங்களும் இல்லாமல் யாசகம் செய்து கொடுக்கும் பொழுது ஏற்படும் ஒரு உளவியல் மாற்றங்கள். இதே நிகழ்வு தான், இந்த உளவியல் நிகழ்வில் தான் சபரிமலை ஐயப்பனுக்கு வேஷம் கட்டும் போது இருக்கும். சபரிமலை ஐயப்பன் வேஷம் சொல்லலை, அந்த விரத நாட்கள், அந்த விரத நாட்களை அவர்கள் உண்ணும் உணவு, அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள், அது நெறிபெறலாமல் கடைபிடிக்கிறதை நான் சொல்கிறேன். மற்றபடி இப்போ காமனாக அது நிறைய சமரசங்கள் ஆகிவிட்டது, அதுக்குள் நான் போகலை.
உணவு எப்படி உண்ண வேண்டும், எவ்வாறு அந்த விரத நாட்களில் நாம் நம்முடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், இதெல்லாம் ஒரு விரத காலங்களில் அவர்கள் கோலமே மாறுகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய கோலத்தை மாற்றுகிறான், தானே மாற்றிக்கொள்கிறான். இந்த தானே தன் கோலத்தை மாற்றிக்கொள்ளும் பொழுது அவனுள் இருக்கும் சில உளவியல் மாற்றங்கள் ஏற்படும். இவைதான் சபரிமலைக்கு போயிட்டு வந்த உடனே நமக்கு பெரிய பலன் கிடைத்தது என்ற ஒரு உணர்வினை, ஒரு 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 மன திருப்தியை ஏற்படுத்துகிறது. என்ன காரணம்? இவனுக்குள் தான் ஏற்படுத்துகிறது. அதை ஏற்படுத்துவது அந்த விரத நாட்கள். அந்த விரத நாட்கள் அவர்கள் மேற்கொண்ட கிரியைகள். அப்போது எல்லாம் முடிஞ்ச உடனே அவங்க அந்த 18 படி ஏறி ஐயப்பனை பார்த்துட்டு வந்த உடனே ஏற்படுற ஒரு உணர்வு பெருக்கு. இவைகள் ஏற்கனவே அவர்களிடம் கட்டமைக்கப்பட்டிருந்த அல்லது ஏற்கனவே யாராக அவர் நினைத்திருந்தார்களோ அதையெல்லாம் அகற்றிவிட்டு புது வடிவமாக ஒரு குறிப்பிட்ட விரத காலங்களில் இருப்பார்கள். இதுதான் சபரிமலை விரதம். அதுபோலதான் ஒரு எச்சி இலையில் உருள்வது என்பது சற்று இன்னும் வெளிப்படையாக சொல்வதென்றால் ஒரு அருவருப்பான காரியமாக நமக்கு படும். ஏனென்றால் அந்த வைராக்கியத்தை எடுத்துக்கொண்டு, இல்லை நான் கடவுளுக்காக இதை செய்கிறேன் என்ற வைராக்கியம் அப்படின்னு ஒருத்தர் விடாப்பிடியான ஒரு குணம், இந்த குணத்தை வளர்ப்பதற்காக அடுத்தவர் சாப்பிட்ட அந்த இலையில், அது எச்சில் இலை என்பதை நாம் ஒரு குறியீடாகத்தான் வைத்திருக்கிறோம். அதில் யாரும் தங்களுடைய கழிவுகளை அதில் இட்டு போவதில்லை. அவர்கள் சாப்பிட்டு மிச்சம் இருந்த உணவு அதில் இருக்கலாம். அதில் ஒருவர் உருண்டு போகும் பொழுது இது அறிவுடைய செயலா, இது வந்து ஒரு அறிவியல் முன்னேற்றமுள்ள ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயலா அப்படின்னு கேள்விகள் எழுப்பினால், இந்த கேள்விகளுக்குள்ளாம் நாம் சென்று விடை காண்பதை விட அந்த இது போன்ற நேர்த்தி கடன்களில் இருக்கக்கூடிய உளவியல் பயிற்சிகளை பாருங்கள். நான் இப்போ அந்த எச்சில் இலையில் உருள்வது என்ற நேர்த்தி கடனை ஆதரித்தோ மறுத்தோ பேசவில்லை. அது எதற்காக இது போன்ற விரதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் என்பதைத்தான் நான் குறிப்பிடுகிறேன். மாற்று கருத்து இருக்கலாம். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நிறைய நேர்த்தி கடன்கள் நமக்கு வினாக்களை எழுப்பும். கடவுளை நோக்கிய பிரார்த்தனைகளின் போது சில நேர்த்தி கடன்கள், சில பிரார்த்தனை வழிமுறைகள் நமக்கு வினாக்களை ஏற்படுத்தும், ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், திகைப்பினை கூட ஏற்படுத்தும். திகைப்பாக இருக்கும், இப்படியெல்லாம் செய்யலாமா? நீங்கள் ஆடு மாடு பலியிடுவதை வந்து கோயிலில் தடை செஞ்சு மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்த போது பெரும்பான்மையானவர்கள் எதிர்த்தார்கள். அது எங்களுடைய வழிபாட்டு முறை. ஆனால் நீங்கள் நன்றாக பாருங்கள், உயிர் கொள்வது என்பது சரியா அப்படின்னு அங்கே போய் பேச முடியுமா? முடியாது இல்லையா? ஒரு உயிரை கொள்வது அவ்வளோ உங்களுக்கு சரியா போச்சா? ஆடுலாம் கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது அறிவியல் சார்ந்த செயலா அப்படின்னு கேள்வி எழுப்பலாம். அல்ல, அது அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு பிரார்த்தனை முறை. அந்த பிரார்த்தனை முறையில் தங்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்களையும் சேர்த்து ஒரு குழுவாக அந்த செயலை செய்வார்கள். அப்பொழுது குழு மனப்பான்கு, இவர்களுக்குள் ஏற்படும் உளவியல் ஒரு மாற்றங்கள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் சில நேர்த்திக்கடன்கள், சில வழிபாட்டு முறைகள் இருக்கும். இந்த வழிபாட்டு முறைகளில் பொதுவாக நீதிமன்றங்கள் ஒதுங்கி இருப்பதுதான் சரி. முன்னால் ஒரு 10, 11 நினைக்கிறேன். சபரிமலையில் அந்த மகர ஜோதி தெரிகிறது, 11 தான் நினைக்கிறேன், என் நினைவு சரியாக இருந்துச்சுன்னா. நீதிமன்றத்தில் ஒருத்தர் கேள்வி, இது வந்து மகர ஜோதி தெரியுது அப்படிங்கிறது மேன்மேடு, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒளியா அல்லது இயற்கையாகவே தோன்றுகிறதா என்ற ஒரு கேள்வியை ஒருவர் நீதிமன்றத்தில் தொடுத்து, நீதிமன்றமும் அதற்குள் நுழைந்து இதை நீங்கள் விளக்குங்க அப்படின்னு சொன்னது. சில இடங்களில் நீதிமன்றங்கள் தலையிடாமல் இருப்பது தான் சரி. இப்போ எச்சிலில் உருள்றது சரி தவறுங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளுக்கு பின்னாலும் ஒரு ஒரு உள்ளார்ந்த உளவியல் பயிற்சி இருக்கும். இதில் என்னையா பயிற்சி இருக்க போகுதுன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதில் அதை செய்பவர்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நான் அவ்வாறு பிரார்த்தனை செய்வதும் அல்ல. மொட்டை போடுவது என்பது நான் மேற்கொள்ளும் ஒரு விரத, நான் ஒரு நேர்த்திக்கடனாக கடவுளுக்கு செய்யும் ஒரு பயிற்சி. மொட்டை போடுவதில் எனது உருவம் மாறுகிறது. மெல்ல மெல்ல அந்த முடி வளரும் பொழுது என்னுடைய உருவங்கள் ஒரு ஒரு சின்ன சின்ன கட்டங்களில் உருவம் மாறிக்கிட்டே வரும். அப்போ எனக்கு நானே பதிவு செய்த அந்த பிம்பங்கள் உடைந்து அடுத்த கட்டத்துக்கு வருது. இது மொட்டை போடுவதில் இருக்கக்கூடியது. இதை நான் வந்து பகுத்தறிவாதி என்று கூறிக்கொண்டு முடி திரும்ப வளரும்ன்றதுனால தானே நீங்கள் மொட்டை போடுறீங்க அப்படின்னு அந்த மாதிரி கேள்வியில் எளிதாக கேட்கலாம். ஏன்னா அது அந்த கேள்விக்கான தர்க்க ரீதியான வாய்ப்பு இருக்குது அந்த கேள்வியில் கேட்பதற்கு. ஆனால் அதில் இருக்கும் ஒரு உளவியல் உண்மையை, அந்த பிரார்த்தனையினுடைய தன்மையை உணர்ந்துவது என்பது வேறு, இந்த மாதிரி பொதுப்படையான கேள்வியில் கேட்பது என்பது வேறு. இந்த ரெண்டு வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் பிரார்த்தனை வழிமுறைகளில் நீதிமன்றங்கள் தலையிடுவது என்பது என்னை பொறுத்தவரையில் அது ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தையோ உரிமையோ பறிக்காத பட்சத்தில் அது அவர் சார்ந்த விஷயம் என்று நாம் அதை ஒதுங்கி நீதிமன்றம் போவதுதான் இதில் சிறந்த வழியாக இருக்கும். சுப்ரீம் கோர்ட் இதில் தடை விதிச்சிருக்கு. சுவாமிநாதன் வந்து இதுக்கு வந்து நீதிபதி சுவாமிநாதன் வந்து இதை வந்து எடுத்து விட்டாரு, இது எப்படி சரியாகும் அப்படின்னு சட்டபூர்வமான வாதங்களுக்கு இது ரைட், அதுக்கு ஓகே, அதுக்கு வேணால் அது சரியாக இருக்கலாம். ஆனால் இதில் எல்லாவற்றையுமே சட்டபூர்வமாக நான் பார்க்க இயலாது. எல்லாவற்றையுமே சட்டபூர்வமாக நம்ம இது பண்ண முடியாது. ஒரு ஒரு ஜெண்டர் இது நடக்குது, ஒரு இனம் சார்ந்த ஒரு பழி நடக்குது அப்படின்னு சொல்லி தான் சபரிமலைக்குள்ள குறிப்பிட்ட வயதை, அதாவது மெனோபோஸ் பீரியட் முடிஞ்ச பெண்களை மட்டும்தான் அனுமதிக்க முடியும், அல்லது 10 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளை அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொன்ன சட்டத்தை, அது எப்போவோ ஏற்படுத்தப்பட்ட ஒரு சட்டம், எதற்காக அது ஏற்படுத்தப்பட்டது என்பதெல்லாம் அது ஒரு சமய, ஒரு பிரார்த்தனை சார்ந்த, ஒரு தெய்வ நம்பிக்கை சார்ந்த, வழிபாட்டு முறை சார்ந்த ஒரு விஷயம். அதற்குள் சட்ட புத்தகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அதன் வழியாக பார்த்தால் அதில் எப்படி தீர்ப்பு சரியாக வரும்? அந்த தீர்ப்பு கூட யார் வேணாலும் போலான்னு வந்துருச்சு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. அப்போ அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் வெடித்தது. இதனால் என்ன வருது அப்படின்னா, இது ஒரு பெண்கள் நாங்கள் போகிறத இந்த இந்த கோயில் நிர்வாகம் தடுக்குது, தேவஸ்தானம் போர்டு தடுக்குது, இதுக்கு சட்டபூர்வமாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதாக தான் வழக்கு. அப்போ பெண்கள் இப்போ அதுக்கப்புறம் நிறைய பெண்கள் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்களான்னு பார்த்தா இல்லை, அங்கே யாரும் தடுத்தும் நிறுத்தலை எனக்கு தெரிந்து. ஆனால் யாரும் போவதில்லை. என்ன காரணம்? ஒரு மனதளவில் ஒரு கட்டுப்பாடு அவர்களுக்குள் விதிக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் சில கட்டுப்பாடுகள் உடையும், ஆனால் தானாக உடைய வேண்டும். தன்னுள் எழுந்த சிந்தனையினால் அந்த கட்டுப்பாடுகள் உடைய வேண்டும், அந்த வழிமுறைகள் மாற வேண்டுமே ஒழிய ஒரு சட்டத்தை ஏற்றி ஒரு வழிபாட்டு முறையோ ஒரு பிரார்த்தனை வடிவத்தையோ அல்லது நேர்த்திக்கடன்கள் செலுத்தும் முறைகளையோ நீங்கள் மாற்ற முயன்றால் அது ஒரு முரட்டுத்தனமான அணுகுமுறையாக தான் பார்க்கப்படும். ஒரு தனி மனிதனுக்குள் மேலெழுந்த ஒரு சிந்தனையை ஒரு சமூக சிந்தனையாக மாற்றி சமூகமே ஏற்றுக்கொண்டு ஒரு பிரார்த்தனை வழிபாட்டு முறைகளை, ஒரு பிரார்த்தனை வழிமுறைகளை மாற்றியது என்றால் அது வேறு, அது மாற்றப்படுகிறதுனால் அது வேறு. ஆனால் ஒரு சட்டம் இயற்றி ஒருவர் தன்னுடைய தனிப்பட்ட கருத்துக்காக நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்து இது தேவையில்லை. ஸோ இறுதியாக என்ன சொல்ல வரேன்னா, இந்த எச்சிலில் உருள்வது போன்ற இன்னும் பல்வேறு சடங்குகள் கொன்ற பிரார்த்தனை வழிமுறைகள் இருப்பது அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப அவரவர் தன்னுடைய இதை தெரியப்படுத்தட்டும். இன்னும் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது சிந்தனை ஊடாக அந்த சிந்தனைகள் அவர்களுக்கு தனி மனிதனில் எழுந்து ஒரு சமூக மாற்றமாக, ஒரு சமூகத்தையே மாற்றக்கூடிய சிந்தனையாக அது வலுப்பெற்று அந்த சமூக மாற்றங்கள் மூலம் இந்த பிரார்த்தனைகள், இந்த வழிமுறைகள் எல்லாம் மாற்றப்படுகிறது என்றால் அதுதான் இயல்பான இயற்கையான விஷயமாக இருக்கும். அதில் நாம் அரசு இயந்திரங்கள் தலையிடுவது என்பது ஒரு விரோத போக்கை கடைபிடித்துவிடும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. மாற்று கருத்துக்கள் இருந்தால் நேயர்கள் பதிவிடலாம், கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.